வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைய ஜோதிட வகுப்பில் சவ்வியம் அபசவ்வியம் என்றால் என்ன? இந்த அபசவ்வியம் ஒரு ஜாதகருக்கு யோகம் கிடைப்பதில் தடையாக இருக்குமா? ஒரு லக்கணத்திற்கு யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதிகள் யார், எந்த கிரகங்கள் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதில் சுபர், யோகர், பாபர், பாதகாதிபதி, மாரகாதிபதி, இப்படி இந்த 12 ராசிகளுக்கும் உரிய இடங்கள் இருக்கு. ஒரு லக்கணத்திற்குரிய யோகாதிபதிகள் அபசவ்யத்தில் அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு வரவேண்டிய கிடைக்க வேண்டிய யோக பலன்கள் என்பது கிடைக்காது. இந்த ஜோதிட முறையே மிகப்பெரிய ஒரு சமுத்திரம் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். நம்ம என்ன பண்ணுறோம், சில விஷயங்கள் தெரிஞ்ச உடனே இந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கணும், அப்படி நடக்கலை அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ஜோதிட முறை என்பது தவறு அப்படிங்கிறதுக்காக பேசுகிறோம். கமெண்ட்ஸ்லேயும் எழுதுறீங்க. நமக்கு தெரிந்தது ஒரு முறை தான் அப்படின்னு சொன்னால் அதற்கு மேற்பட்ட பல முறைகள் இருக்குது, ஒன்றுக்குள்ள ஒன்று பிணைஞ்சிருக்கு. சூசகமாக ஒரு விஷயத்தை பற்றி கணக்கு செய்யணும்னு சொன்னால் அதில் பல விஷயங்கள் அதில் சேர்ந்து இணைஞ்சிருக்கக்கூடியதான் இந்த ஜோதிட முறை. இதனுடைய ஆழத்தை கண்டறிந்தவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இது ஒரு சமுத்திரம் போல ஒரு மிகப்பெரிய ஆழத்தை கொண்டது இந்த ஜோதிட முறை. அதில் தான் இந்த முக்கியமான இந்த சவ்வியம் அபசவ்வியம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் சொல்லித்தர போகிறேன். சவ்வியம் அப்படிங்கிறது வலது பக்கமாக சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இதற்கு வல ஓட்டு நட்சத்திரங்கள் என்று பெயர். மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. அதில் 15 நட்சத்திரங்கள் வல ஓட்டு நட்சத்திரம். வல ஓட்டு அப்படின்னு சொன்னால் வலதுபுறமாக சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இதை சவ்விய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கக்கூடிய 12 நட்சத்திரங்கள் இட ஓட்டு நட்சத்திரங்கள். இதை அபசவ்வியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை என்னென்ன நட்சத்திரங்கள் சவ்விய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், பூராடம், உத்ராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஆக 15 நட்சத்திரங்கள் சவ்விய நட்சத்திரங்கள்.
இட ஓட்டு நட்சத்திரங்கள், அபசவ்ய நட்சத்திரங்கள் 12. அதில் முதலாவது நட்சத்திரம் ரோகிணி, மிருகசீஷம், திருவாதிரை, மகம், பூரம், உத்திரம், விசாகம், அனுஷம், கேட்டை, திருவோணம், அவிட்டம், சதயம். இந்த 12 நட்சத்திரங்களும் அபசவ்ய நட்சத்திரங்கள். இது வரைக்கும் நட்சத்திரங்கள் மொத்தமாக பார்த்துருப்பீங்க, 27 நட்சத்திரங்களை. அதை பிரித்து எடுக்கின்ற பொழுது சவ்ய நட்சத்திரங்கள், அபசவ்ய நட்சத்திரங்கள்னு ரெண்டு வகை இருக்குது. அது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு லக்கணத்திற்கு முக்கியமான யோகாதிபதிகள் இந்த அபசவ்யமான நட்சத்திரங்களில் அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய யோக பலன்கள் என்பது தள்ளி போகும், தாமதமாகும், இல்லைன்னா கிடைக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனைகள் என்பது இருக்கும். நம்ம என்ன நினச்சிப்போம், ஜாதகம் பார்த்த உடனே நல்லா இருக்கு, இது அருமையான யோகத்தை தரக்கூடிய இணைவாக இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளே முடிவு பண்ணுவோம். இல்லை யாராவது பாதி ஜோசியம் தெரிஞ்சவங்க கூட இது நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த யோக பலன்கள் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அந்த இணைவுகளால் என்ன பலன், அது ஏன் கிடைக்கல, ஏன் தள்ளி போகுது? அப்போ அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? சும்மா ஒன்றும் யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய இணைவுன்னு சொல்லிட்டு அது கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அப்போ அது பலன் சரியாக இல்லை இல்லையா? அப்போ அதுக்கு என்ன காரணம்? இந்த அபசவ்ய நட்சத்திரங்களில் இந்த யோகாதிபதிகள் சென்று அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய யோக பலன்கள் என்பது தாமதமாகும், தடையாகும். இப்போ ஜாதகத்தில் துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது 4 ஸ்தானங்கள், 3, 6, 8, 12. அதில் முழுமையான துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தானங்கள். 3 பார்த்தீங்கன்னா இது ஒரு 50% மட்டும்தான் எதிர்மறையான பலன்களை தரக்கூடியது. ஆனாலும் இதையும் துர்ஸ்தானங்களாகவே ஜோதிடத்தில் எடுத்துக்கிறாங்க. ஆக 3, 6, 8, 12 இந்த ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் இந்த அபசவ்ய நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கெடு பலனை தருவாங்களான்னு கேட்டிங்களா? தர மாட்டாங்க. சுப பலனை தருவாங்க, நல்லதை செய்வாங்க. அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய விஷயமாக இந்த 3, 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் அபசவ்ய நட்சத்திரத்தில் இருந்தால் ரொம்ப பெரிய யோகம். ஒரு கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கா அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாதச்சார அட்டவணையில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதிலும் இந்த அபசவ்ய நட்சத்திரங்களில் இந்த 3, 6, 8, 12 ஸ்தான அதிபதிகள் இருக்காங்களான்னு பாருங்க. அப்போ அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
உங்களுடைய ஜாதகத்தில் யார் யோகாதிபதிகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா அந்த 12 ஸ்தானங்களையும் சுபர், யோகர், பாபர், பாதகாதிபதி, மாரகாதிபதினு பிரித்து வச்சுருக்காங்க. இதில் எந்த லக்கணத்திற்கு எந்த கிரகங்கள் யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் சவ்விய நட்சத்திரங்களில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஏற்றம். இப்போ துர்ஸ்தானங்கள் இருக்கக்கூடிய அதிபதிகள் அபசவ்ய நட்சத்திரத்தில் இருந்தால் அது எப்படி யோகமோ, அதே போல யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதிகள் சவ்விய நட்சத்திரமான வல ஓட்டு நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல யோகம், அவருடைய திறமைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை, இப்படி பல விஷயங்களில் அவருக்கு வெற்றி தான். அதை பற்றியும் பார்க்கலாம். மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு யோகாதிபதிகள் குருவோ சூரியனும். இந்த இரண்டு கிரகங்களும் சவ்விய நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு யோக பலனை தருவார்கள். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி மட்டும்தான் யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதி. ஏன்னா அவர் மட்டும்தான் இந்த ஜாதகருக்கு 9 மற்றும் 10ஆம் இடத்திற்குரிய அதிபதியாக தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடியவராக இந்த சனியே இருக்கிறதுனால அந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி நல்ல ஒரு யோகாதிபதியாக ஜாதகத்தில் செயல்படணும் அப்படின்னு சொன்னால் சவ்விய நட்சத்திரங்களில் இருக்க வேண்டும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனே யோகாதிபதி. அவர் சவ்விய நட்சத்திர கால இருந்தால் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அடுத்ததாக கடக லக்கணம். இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தான் யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதி. இந்த செவ்வாய் சவ்விய நட்சத்திர கால இருக்கிறது கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்றம். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயே யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதி. இவர் சவ்விய நட்சத்திர கால இருக்கணும். கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதனை யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதி, சுக்கிரனும் யோகத்தை தரக்கூடியவராக இருக்கார். ஆக இந்த புதனும் சுக்கிரனும் நல்ல நிலையில் சவ்விய நட்சத்திர கால இருக்கிறது கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் சந்திரனும் யோகாதிபதிகள். இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த சவ்விய நட்சத்திர கால இருக்கிறது மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடியது. விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் சந்திரனும் யோகாதிபதிகள். இந்த இரண்டு கிரகங்களும் சவ்விய நட்சத்திர காலில் இருந்தால் ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் புதனும் யோகாதிபதிகள். இந்த இரண்டு கிரகங்களும் சவ்விய நட்சத்திர காலில் இருக்கிறது சிறப்பானது.
மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் சுக்கிரனை யோகாதிபதியாக வரார். இந்த யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் சவ்ய நட்சத்திர கால இருக்கிறது இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் மிகப்பெரிய யோக பலன். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் குருவும் யோகாதிபதிகள். இந்த இரண்டு யோகாதிபதிகளும் சவ்ய நட்சத்திர காலில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு லக்கணத்திற்கு எந்த கிரகங்கள் யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதிகள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாதகாதிபதி மாரகாதிபதி தான் பேசியிருக்கோமே தவிர யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதிகள் யார் அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. இந்த வகுப்பில் யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதிகள் எந்த நட்சத்திரக்கால இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் யோக பலன்கள் கிடைப்பதில் தடை தாமதம் என்பது இருக்காது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். துர்ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள், அது எந்த கிரகமாக இருந்தாலும் துர்ஸ்தானத்துக்குரிய அதிபதிகள் அபசவ்ய நட்சத்திரங்களில் இருந்தால் அவங்களுக்கு யோகம்தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி நட்சத்திரங்களை பார்த்து நட்சத்திர சாரத்தை பார்த்து ஒரு கிரகம் எப்படி ஒரு வலிமை பெற்றிருக்கு, அதன் மூலமாக ஒரு நல்ல பலன்கள் ஒரு ஜாதகருக்கு கிடைக்குமா இல்லையா, இல்லை தாமதம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத இன்னைக்கு நடந்த இந்த வகுப்பில் இந்த சவ்வியம் அபசவ்ய நட்சத்திரங்கள் மூலமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.